கும்பகோணம் கும்பகோணம் எனது பிறந்த ஊர், சொந்த ஊர். அங்கேதான் நான் பிறந்தேன். கும்பகோணம் கோயில்கள் நிறைந்த ஊர். பல கோயில்களை நான் பார்த்து வந்துள்ளேன். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய பல கோயில்களை பார்த்து வந்துள்ளேன். கும்பகோணத்தை சுற்றி நூற்றுக்கணக்கான கோயில்கள் இருக்கிறது. நவக்கிரக ஸ்தலங்கள் என்று சொல்லுவார்கள். அதுவும் கும்பகோணத்தை சுற்றியே இருக்கிறது. இன்று கூகுளில் தேடிக்கொண்டிருந்தேன். எதை பற்றி என்றால், மேலக்காவேரி என்ற ஒரு இடம், காவேரி ஆற்று படுகையில் அல்லது பக்கத்திலே இருக்கக்கூடிய மேலக்காவேரி, அந்த இடம் வழியாக நான் சென்றிருக்கிறேன். ஏனென்றால் அங்கேதான் சுடுகாடு அந்த காவிரி ஓரமாக இருக்கிறது. அதற்காக நான் இரண்டு முறை அங்கே சென்று வந்துள்ளேன், உறவினர்கள். ஆனால் அங்கே ஒரு சிவன் கோயில் இருப்பது எனக்கு தெரியாது. கடந்து சென்றிருக்கலாம், தெரியாது. அது தேடிய பொழுது கும்பகோணத்தை சுற்றி ஏழு கோயில்கள் சவஸ்தலம் என்று சொல்கிறார்கள். அந்த சப்த ஏழு சப்தஸ்தலங்களில் ஒன்று இந்த மேலக்காவேரி. அதன் பிறகு மற்ற ஆறு கோயில்கள் சாக்கோட்டை கும்பகோணத்தின் ரயில்வே ஸ்டேஷன் அருகாமையில் இருக்கிறது. உறவுக்காரரும் அங்கே இருக்கிறார். அந்த வழியாக நான் சென்றதுண்டு. சாக்கோட்டை அங்கே ஒரு கோயில் இருக்கிறது. சுவாமிமலை ஒரு கோயில். இது போல திருவலஞ்சுழி மிகப்பெரிய கோயில். இந்த கோயில்கள் எல்லாமே சோழர்கள் காலத்தில்தான் கட்டியது. இந்த திருவலஞ்சுழி மிகப்பெரிய கோயிலாக அது பார்க்கும் பொழுது படிக்கும் பொழுது தெரிகிறது. இதில் முக்கியமாக நான் சொல்ல விரும்புவது என்ன விஷயம் என்றால், சாக்கோட்டை இந்த பெயர் எப்படி சாக்கோட்டை என்ற பெயர் வந்தது என்று அந்த கூகுளிலே அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். நான் கூகுளை படித்து பல விஷயங்கள் தெரிந்து கொள்வது விருப்பம். அது ஒரு ஆதாரமாகவே இருக்கும். அதில் பொய்யான விஷயங்கள் அதிகமாக இருக்காது. தலபுராணம் எல்லாமே பொய்யாகத்தான் இருக்கும். சரி, இப்ப இந்த சாக்கோட்டை என்ற பெயர் எப்படி வந்தது? அங்கே ஒரு கோயிலும் இருக்கிறது, சிவன் கோயில் இருக்கிறது. எப்படி அந்த சாக்கோட்டை என்ற பெயர் வந்தது என்றால், சாக்கியமுனி சாக்கியமுனி என்று கௌதம புத்தரை சொல்வார்கள். இப்படித்தான் கௌதம புத்தரை அறிந்துள்ளார்கள் சாக்கியமுனி. சாக்கியர்கள் அதாவது சமணர்கள் அல்ல, பௌத்தர்கள் அங்கே அதிகமாக வாழ்ந்ததாகவும், அதாவது பௌத்தர்கள் அங்கே வாழ்ந்ததாகவும், அதனால்தான் அந்த இடத்தின் பெயர் சாக்கோட்டை என்ற பெயர் வந்தது. சாக்கிய முனியிலிருந்து சாக்கோட்டை என்ற பெயர் வந்தது. அங்கே சாக்கிய நாயனார் சாக்கிய நாயனார் என்பவர் ஒருவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் பிறந்த இடம் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். அவர் புத்த மதத்தை பின்பற்றியவர். ஏனென்றால் அங்கே சாக்கிய முனிகள் அதிகமாக வாழ்ந்ததால் இவரும் அந்த மதத்தை, அதாவது பௌத்த மதத்தை, புத்த மதத்தை அவர் பின்பற்றி வந்துள்ளார். ஏனோ அவருடைய வரலாற்றை பற்றி தெரிந்து கொண்ட விஷயம் என்னவென்றால், அவர் அந்த லிங்கத்தை பார்த்து கல்லால் அடிப்பாராம்.
கல்லாலே அடிப்பார். கல்லே கிடைக்கவில்லை, ஏதோ ஒரு பெரிய கல்லை எடுத்து அடித்திருக்கிறார். பிறகு அவர் சிவன் ஆட்கொண்டதாக எழுதுபவர்கள் எழுதுகிறார்கள். ஏனென்றால் நீங்கள் தலபுராணம் பார்த்தால் எல்லாமே பொய்யாகவே இருக்கும். அப்படித்தான் அந்த சாக்கிய நாயனாரும் பிறகு சிவன்பால் பற்று கொண்டு அவர் அந்த சைவ சமயத்தை ஏற்றுக்கொண்டு அவர் சைவ மதத்திற்கு மாறினார். பௌத்த மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறினார் என்பதுதான் அதனுடைய சாரம். சாக்கோட்டை எப்படி வந்தது என்ற தகவல் தெரிந்து அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு நன்கு தெரியும், பௌத்தமும் சமணமும் ஒன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஏழாம் நூற்றாண்டு வரை இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில், அதிலும் தமிழ்நாட்டில் அதிகமாக அவர்கள் வாழ்ந்துள்ளார்கள், கோயில்களை கட்டியுள்ளார்கள். பௌத்த கோயில்கள் குறைவுதான், ஆனால் சமணர்கள் அதிகமாக அவர்கள் சிலைகளை வடித்துள்ளார்கள், கோயிலையும் கட்டியுள்ளார்கள். இப்படித்தான் சாக்கோட்டையின் வரலாறு தெரிய வருகிறது. ஒரு பெண்மணி தலபுராணத்தில் எழுதியது விசித்திரமாக இருந்தது. அது என்ன செய்தி என்றால், இந்த அது ஒரு கோயிலை பற்றி தான். அதாவது இந்த நன்னிலம் அல்லது நாகப்பட்டினம் அந்த அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலை பற்றித்தான் அந்த பெண்மணி பேசினார். காணொலியாகத்தான் இருந்தது. அந்த பெண்மணி சொல்கிறார், அதாவது மகாபாரதத்தில் வரக்கூடிய பஞ்ச பாண்டவர்கள் அந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டார்கள் என்ற செய்திதான் எனக்கு ஒரே சிரிப்பாக வந்தது. இப்படி கூட கேவலமாக சிந்திப்பார்களா என்று. ஏனென்றால் ராமாயணம் மகாபாரதம் இரண்டுமே ஒரு தொன்மையான கதைதான்.
அந்த கதையில் வரக்கூடிய பாத்திரங்கள், அதுவும் மகாபாரதத்தில் வரக்கூடிய இந்த பாத்திரங்கள் அந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டதாக அந்த பெண்மணி எழுதுவது மிக மிக கேவலமாக இருக்கிறது. அதை பற்றி நான் என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸிலும் எழுதியுள்ளேன். ஸோ அதை விட்டு விடுவோம். ஸோ எப்படி இந்த சாக்கோட்டை என்ற பெயர் வந்தது, சாக்கிய நாயனார் என்பவர் எப்படி வாழ்ந்தார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு இது உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.